கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளிலே சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளில் தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் 112 அதனுடைய 8வது வசனம், அவன் இருதயம் உறுதியாய் இருக்கும், அவன் தன் சத்துருக்களின் சரிக்கட்டுதலை காணும் மட்டும் பயப்படாதிருப்பான். ஆமென். இந்த நாளில் கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற நல்ல ஒரு வசனம், நம்மை தைரியம் மூட்டுகிற ஒரு வசனம், நம்மை பலப்படுத்துகிற ஒரு வசனம். அநேக ஜனங்கள் ஸ்திரத்தன்மை இல்லாமல் பதறுகிற இருதயமுடையவர்களாக இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். எந்த ஒரு விஷயத்திலையும் ஸ்திரம் இருக்காது. இந்த நாள்ல ஒன்றை பேசுவாங்க, நாளை இன்னொன்னு பேசுவாங்க. இந்த நாள்ல நான் ஆண்டவரே உமக்கு பிரியமான பிள்ளையாக இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க, நாளை இருக்க முடியாது. இந்த நாள்ல ஆண்டவருக்கு சித்தமானதை செய்வேன், அதற்கென்று முடிவெடுத்து உறுதியா இருப்பாங்க. அந்த உறுதித்தன்மையை நாளை நிலைநாட்ட முடியாது. இந்த நாள்ல நான் ஜெபிக்க போகிறேன், குடும்ப ஜெபம் வரும், ஆராதனைக்கு சரியா வருவேன் என்று ஒரு உறுதியை எடுப்பாங்க. ஆனால் அந்த உறுதியிலேயே ஸ்திரமா நிற்க முடியாது. நாளை அந்த எடுத்த முடிவுகள் சிதைந்து போவதை நாம் பார்க்க முடியும். இது மாத்திரமல்ல, மனிதனுடைய இருதயத்துல உறுதி இல்லாத ஒரு நிலைமையை சாத்தான் உண்டு பண்ணுகிற ஒரு காரியத்தை நாம் பார்க்க முடியும். குறிப்பாக தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய சபையை சார்ந்து, தேவனை சார்ந்து, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை சார்ந்து இருக்கும்போது சாத்தான் இந்த பிள்ளைகளுடைய இருதயத்தை சீர்குலைக்கும்படியாக தேவனை ஆராதிக்கிற, தேவனோடு சேர்ந்திருக்கிற தேவ ஜனங்களை வீழ்த்தும்படியாக அவர் இருதயத்திலே வேண்டாத விதைகளை விதைத்து இருதயம் ஸ்திரத்தன்மையை இழக்க பண்ணுகிற ஒரு சூழ்நிலை நாம் பார்க்க முடியும். ஆமென். கர்த்தர் அந்த ஒரு நிலைமையை இந்த நாள்ல மாற்றப் போகிறார். ஒருவேளை பலவிதமான சிந்தைகள், பலவிதமான அபிப்பிராயங்கள், பலவிதமான காரியங்களினால இருதயம் ஸ்திரத்தன்மையை இழந்து போய் காணப்படுகிறதா? இந்த நாள்ல தேவன் தருகிற நல்ல ஒரு வசனம், அவன் இருதயம் உறுதியா இருக்கும். ஆமென். எதுக்கு மேல உறுதியா இருக்கும் என்றால் கர்த்தருடைய வார்த்தையின் மேல, கர்த்தருடைய ஆலயத்தின் மேல, கர்த்தருடைய வசனத்தின் மேல உறுதியா இருக்கும். ஆமென். ஒருவேளை ஆதி நாட்களிலே ரட்சிக்கப்பட்ட போது அந்த உறுதி நிலைமை இருந்திருக்கும். அது சற்று குறைந்து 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 அந்த உறுதித்தன்மை இல்லாமல், விசுவாசம் இல்லாமல், தேவனுடைய வார்த்தையின் மேல் அந்த நாட்டப்பட்ட நிலைமை இல்லாமல் குறைந்து போய் இருந்தால் குறைந்து போக காரணமாய் யாராவது இருந்தால் கர்த்தர் இந்த நாளிலே அந்த உறுதித்தன்மை இல்லாத அந்த நிலையை மாற்றி உங்களுடைய வாழ்க்கையில தேவன் ஒரு உறுதியை தரப்போகிறார். எந்த எந்த காரியத்திலே நீங்கள் பதறுகிறவர்களா இருக்கிறீர்களோ, அதாவது ஒரு போட்டு போகுது, இன்னொரு போட்டு பக்கத்துல போகுது, இந்த போட்டுல ஒரு காலு, இந்த ஒரு போட்டுல ஒரு கால், ரெண்டு போட்டுல ரெண்டு காலை வச்சுட்டு நின்னா இதுல போகணுமா இந்த போட்டுல போகணுமான்னு நமக்கு என்ன இருக்கும், ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். இங்க போக முடியுமா இல்லை இங்க போகணுமா இங்க போகணுமா, எல்லாமே ஒரு உறுதித்தன்மை இல்லாத ஒரு நிலைமையில இருந்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் அந்த நிலைமையை மாற்றப் போகிறார். இந்த விஷயத்துல மாத்திரமல்ல, இந்த வேலை செய்யவா இந்த வேலை செய்யவா, இதை படிக்கவா இந்த பதை படிக்கவா, இந்த பிசினஸை தொடங்கவா இல்லை அந்த பிசினஸை தொடங்கவா, வாழ்க்கையில நான் எதை செய்ய, எதை முன்னெடுத்து நடக்க, எதை செய்ய என்று ஒரு உறுதி இல்லாத நிலைமையில இருக்கிறீர்களா? வசனம் சொல்கிறது, இந்த நாளிலே இருதயம் உறுதிப்படும். ஆமென். ஒருவேளை உங்களுடைய உறுதியை சாத்தான் சீர்குலைத்திருந்தால், சத்துரு சீர்குலைத்திருந்தால், கர்த்தர் நீங்கள் பயப்படாமல் உறுதியா இருந்து தைரியமா இருந்து தொடங்கின இந்த ஓட்டத்திலே தைரியமா இருந்து முன்னேறி சென்று சத்துருடைய சரிகட்டுதலை காணுகிறது வர நீங்க பயப்படாதபடி உறுதியா இருந்து முன்னேறி செல்ல கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆமென். சத்துரு ஒருவேளை உங்களை ஆட்டம் காண வைக்க வேண்டும், உங்களை பாட விடக்கூடாது, துதிக்க விடக்கூடாது, ஆராதிக்க விடக்கூடாது என்று உங்களுடைய உறுதித்தன்மையை இழக்க பண்ண முயற்சி பண்ணும்போது கர்த்தர் உங்களுக்கு இந்த நாளில் ஒரு புது பலனை தருகிறார். ஒரு புதிய உறுதித்தன்மையை தந்து, விசுவாசத்தை தந்து, சத்துருடைய சரிகட்டுதலை காணுகிறது வர்ற கர்த்தர் உங்களை பயம் இல்லாமல் தைரியமாய் நடத்தி கொண்டு போக வல்லமையுள்ளவராய் காணப்படுகிறார். அதனால் எதை நினைத்தும் கலங்காதபடி பதறாதபடி உறுதியோடு இருப்போம், விசுவாசத்தோடு இருப்போம். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஆமென்.